வணக்கம். தேம்பாவணி பாயிரம் பாடலன் 12. வருந்திய நசையால் நானும் வரைந்தவை வரைந்து காட்ட திருந்திய தமிழ் சொல் இல்லால் செவிப்புலன் கைப்ப நல்லோர் பொருந்திய குறைகள் நோக்கின் புணர்ந்த மண்கலத்தை பாராது அருந்திய அமுது நன்றில் அருத்தியோடருந்தல் செய்வார்.
அன்பு நண்பர்களே, தேம்பாவணியில் பாயிரத்தில் 12வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் அவையடக்க பாடலை போல் இருக்கிறது. அதே நேரத்தில் முந்து நூலை பற்றியும் சொல்லுகிறது. வருந்திய நசையால் நானும் வரைந்தவை வரைந்து காட்ட திருந்திய தமிழ்ச்சொல் இல்லால் செவி புலன் கைப்ப நல்லோர் பொருந்திய குறைகள் நோக்கில் புணர்ந்த மட்களத்தை பாராது அருந்திய அமுது நன்றேல் அருத்தியோடு அருந்தல் செய்வார். இந்த பாடல் மிக அழகான இன்னொரு பாடல். அவையடக்கமாகவும் இருக்கிறது, முந்து நூலை பற்றியும் சொல்லுகிறது. முந்து நூலான ஆகிருத மரியாள் எவ்வாறு அன்னை மரியாள் சொல்ல சொல்ல படியெடுத்தது போல எழுதினாலோ அதுபோல நானும் இந்த ஆகிருத மரியாள் சொல்ல நூலை படித்து படித்து நானும் தமிழில் எழுதத் தொடங்கினேன். ஆனால் நான் தமிழ் புலமை இல்லாதவன், அதில் கொஞ்சம் குறைவுதான். எனவே தமிழ் நல்லோர்கள் இதில் உள்ள குறையை பொருட்படுத்தாமல் நிறையை எடுத்துக்கொள்ள ஒரு அழகான உவமையை சொல்லுகிறார். அமுது ஒரு மண்கலத்தில் இருக்கிறது என்றால் அதை பருகுகின்ற ஒருவர் மண்கலத்தில் அமுது இருந்ததற்காக அதை பருகாமல் இருக்க மாட்டார் அல்லவா? அந்த மண் பானையை குறை சொல்லாமல், நான் ஒரு மண்பானை போன்றவன், ஆனால் நான் சொல்லுபவை அமுது போன்றது. எனவே இந்த மண்பானையை பாராமல் அமுதை எவ்வாறு எடுத்து உண்ணுவார்களோ பருகுவார்களோ அதுபோல நீங்களும் இந்த மண்பானையை, இந்த tamil புலமை இல்லாத ஒருவனை நீங்கள் குறை காணாமல் நான் சொல்ல வருகின்ற உயர்ந்த சிந்தனையை, வளனினுடைய கதையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் இந்த பாடலில். நன்றி.